என்னதான் கிச்சனில் கால் கடுக்க நின்னாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தெரியலனா நம்மளோட வேலையே கஷ்டமாயிடும். இப்படி கஷ்டப்படாமல் நம்ம வீட்டு வேலைகளை, கிச்சன் வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் டிப்புக்கு நான் வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேன். ரீசெண்டாக கமெண்ட் செக்ஷனில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் நம்ம சோப் லிக்விட்லாம் போட்டு கழுவாமல் எப்படி ஈஸியாக இதை க்ளீன் பண்ணலான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க இந்த முதல் டிப். வாட்டர் பாட்டிலில் தண்ணி தான் ஊற்றி குடிப்போம். ஆனாலும் அந்த வாட்டர் பாட்டிலோட உள்பகுதியில் கை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்குங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க இதில் சப்பி சப்பி குடிக்கிறதுனால இதில் நிறைய கிருமிகளும் இருக்கும். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை நீங்கள் சோப் லிக்விட் போட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பொருள் பயன்படுத்தி க்ளீன் பண்ணுங்கள். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது கெச்சப்புங்க. ஹோட்டலில் ஃபுட்டு வாங்கணுன்னா இந்த கெச்சப் பாக்கெட் நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும். அப்படி இருக்கிற பாக்கெட்டை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி க்ளீனிங் வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த கெச்சப்பில் கொஞ்சமாக வாட்டர் பாட்டிலில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்திரம் தேய்க்கிற இந்த ஸ்காட்ச் பிரைட்டை இந்த வாட்டர் பாட்டில் உள்ளே நுழைச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த வாட்டர் பாட்டில் எந்த அளவு குறுகலாக இருக்குன்னு. இந்த வாய்ப்பகுதிக்குள்ளே இந்த மாதிரி பருப்பு மத்தை நம்ம நுழைச்சி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது டக்குன்னு க்ளீன் பண்ணலாம். நீங்கள் தினமுமே இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்காட்ச் பிரைட்டை பருப்பு மத்து வச்சு நல்லா இந்த ரொட்டேட் பண்ணி பாட்டில் ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணும்போது பாட்டில் உள்ள பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. நம்ம கெச்சப் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவும் க்ளீன் ஆகிடுங்க. இப்போ இந்த வாட்டர் பாட்டிலோட வெளிப்பகுதியும் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை 2 நாள் 3 நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாட்டர் பாட்டிலில் ஸ்மெல் வராது, உள்ளுக்குள்ளே பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காதுங்க. இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் இன்னும் ஒரு பொருள் சேர்த்து க்ளீன் பண்ண போகிறோம். அது என்னென்னா கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் சோப் லிக்விட் எதுவும் போடலை. ஆனாலும் இதுக்குள்ளே கிருமிகள் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை தண்ணி சேர்த்துட்டு நல்லா குலுக்கி எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலில் கண்டிப்பாக சோப்பு வாடை வரவே வராதுங்க. இந்த மாதிரி வேஸ்டான கெச்சப் வச்சு நம்ம வீட்டில் இருக்க வாட்டர் பாட்டிலை ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பயனுள்ள ஐடியாவாக இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு குளிர்காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாரும் ஃபேஸ் பண்ணுவோம். என்னென்னா நம்ம காலில் இருக்கிற ஈரத்தன்மை வேர்வையினால ஷூவோட உள்பகுதியில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். நாளாக நாளாக நம்ம கால்லையும் அந்த பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம குளிர்காலத்தில் இருக்கிறதுனால இதை அடிக்கடி அலசி காய வைக்கவும் முடியாது. ஏன்னா டக்குன்னு ஷூ காயவும் செய்யாது. இந்த மாதிரி டைமில் ஷூக்குள்ளே பேட் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பொருளை உள்ளே போட்டு விடுங்க. குளிக்கிற சோப்பு நம்ம பயன்படுத்தினதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டியாக கரைஞ்சி போகும். அப்படி இருக்கிற சோப்பை நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சோப்பு துண்டுகளை இந்த மாதிரி கிராம்பு 2-3 போல் குத்திட்டு அந்த சோப்பை இந்த ஷூக்குள்ளே வச்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த ஷூக்குள்ளே எந்த வித கெட்ட வாடையும் இருக்காது. அது மட்டும் இல்லை, ஷூக்குள்ளே சின்ன சின்ன பூச்சிகளும் வராதுங்க. இந்த மாதிரி சோப்பு கிராம்பு உள்ளே இருக்கும்போது நம்ம ஷூ நல்லா வாசனையாக இருக்கும். இதனால நம்ம கால்லையும் கெட்ட வாடை அடிக்கவே அடிக்காது. உங்களால் ஷூ அடிக்கடி வாஷ் பண்ண முடியல, காய வைக்க முடியலன்னா இந்த மாதிரி சோப்பை பயன்படுத்துங்க. நீங்கள் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த சோப்பை வெளியில் எடுத்து வச்சுடுங்க. ஈவினிங்கில் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சோப்பு துண்டை உள்ளே வச்சு விட்டுருங்க. இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலையை நம்ம டக்குன்னு வறுக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாம். பொதுவாக பச்சை வேர்க்கடலையை நம்ம வறுக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகும் அது வறுக்கிறதுக்கு. நீங்கள் சட்னி பண்ண போகிறீங்க, இல்லை குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கணும், டக்குன்னு செய்யணும்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். கடலையை கடாயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி லேசாக சூடு ஏறினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி பிரேக் விட்டு பிரேக் விட்டு ஒரு 3-4 முறை தண்ணி தெளித்து தெளித்து இந்த கடலையை வறுத்து விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கடலை நல்லா வெந்து வரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப குயிக்காகவே அது வறுபட்டுருங்க. நீங்களே பாருங்கள், இப்போ கடலையோட தோலெல்லாம் நல்ல கலர் மாறி இருக்குது. இதே மாதிரி நம்ம வறுக்கும்போது ரொம்ப குயிக்காக நம்ம வறுத்து எடுக்கலாம். நார்மலாக நம்ம கடலை வறுக்கிறத விட நீங்கள் தண்ணி தெளித்து தெளித்து வறுத்து பாருங்கள், ரொம்ப குயிக்காகவே வறுபட்டுரும். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாவோ இல்லை நீங்கள் சட்னி அரைக்க போகிறீங்கனாலோ டக்குன்னு செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். நீங்களே பாருங்கள் எந்த அளவு ஈஸியாக தோல் உரிக்க வருதுன்னு. அது மட்டும் இல்லை, இது செய்கிறதுக்கு 3லேருந்து 4 நிமிஷம் தான் ஆச்சு. கண்டிப்பாக இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சமயத்தில் ரொம்பவே யூஸாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பீங்கான் பிளேட் வச்சுருப்போம். நம்ம புதுசாக கடையிலேருந்து வாங்கினாலோ இல்லை நம்ம வீடு எங்கேயாவது காலி பண்ண போகிறோனாலோ இந்த மாதிரி பீங்கான் பொருட்களை பார்த்து எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லைன்னா இந்த தட்டு எல்லாமே உடஞ்சி போயிடும். இதை ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்காக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் தூசிப்படாமல் அழுக்கப்படாமல் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பழைய ஸ்வெட்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஸ்வெட்டர் உள்ள இந்த மாதிரி அந்த பீங்கான் தட்டெல்லாம் நல்லா ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வீடு காலி பண்ண போகிறீங்க, அந்த சமயத்தில் இந்த தட்டை பார்த்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி ஸ்வெட்டருக்குள்ளே அந்த தட்டை வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணி வைக்கும்போது இந்த தட்டோட முன்பகுதி பின்பகுதியில் இந்த ஸ்வெட்டர் நல்லா ஒரு ரேப் மாதிரி இருக்கும். இதனால இந்த தட்டு கீழே விழுந்தால் கூட டக்குன்னு உடையாதுங்க. இது உங்கள் வீட்டில் தூசி படாமல் வைக்கிறதுக்கும் இல்லைன்னா நீங்கள் வீடு காலி பண்ண போகிறீங்கனாலும் அந்த டைமில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழைய ஸ்வெட்டரை தூக்கி போடாமல் இப்படி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது உருளைக்கிழங்குங்க. நம்ம வீட்டில் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவோம், கிரேவி பண்ணுவோம் அப்படின்னு சமையலுக்கு தான் பயன்படுத்துவோம். ஆனால் இன்றைக்கி இந்த பாதி உருளைக்கிழங்கை நம்ம வீட்டில் இருக்க சிலிண்டரில் வைக்க போகிறேங்க. சிலிண்டரில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த உருளைக்கிழங்கை நல்லா குத்தி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நிறையா குத்தி விடும்போது உருளைக்கிழங்குல இருக்க சாறு எல்லாம் வெளியில் வரும். இந்த சாறு பயன்படுத்தி தான் நம்ம சிலிண்டரில் இதை பயன்படுத்த போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி 2 சிலிண்டர் இருக்கும். ஒரு சிலிண்டரை நம்ம அடுப்பில் மாட்டியிருப்போம், இன்னொரு சிலிண்டரை வெளியில் வச்சுருப்போம். சில பேரோட வீடுகளில் ரொம்ப ஈரப்பதம் இருக்கிற காரணத்தால் இந்த சிலிண்டரோட அடிப்பகுதியில் ஒரு மாதிரி கரை மாதிரி படியும் வட்டமாக. அந்த மாதிரி கரை படியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த உருளைக்கிழங்கு பயன்படுத்த போகிறோம். நம்ம வீட்டில் அதிகமான அளவு ஈரப்பதம் இருக்குதுன்னா அந்த இடத்துல இந்த சிலிண்டர் வைக்கும்போது சிலிண்டரில் இருக்க அந்த இரும்புனால ஒரு கரை ஏற்படுங்க. அப்படி உங்கள் வீட்டில், உங்கள் டைலில், உங்கள் வீட்டு தரையில் இந்த மாதிரி கரை ஏற்படுதுன்னா அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி சிலிண்டரோட அடிப்பகுதியில் உருளைக்கிழங்க சாறை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி சாறு தேய்க்கும் போது அது ஒரு கோட்டிங் மாதிரி இருக்குங்க. இதனால நம்ம சிலிண்டரை எங்கே வச்சாலும் சிலிண்டரோட அந்த கரை படியவே படியாது, சிலிண்டரோட அடிப்பகுதி மார்க் மாதிரி ஆகாதுங்க. இதனால நம்ம வீட்டு தரை எப்பயுமே க்ளீனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி குங்குமமோ பொட்டோ வைக்கும்போது அந்த நெத்தி பகுதியில் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஆகுங்க. அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு ஒட்டுறீங்கன்னா அந்த இடத்துல வெள்ளையாக ஆகும். அப்படி ஆகாமல் இருக்க இந்த மாதிரி வாசலினை பொட்டு வைக்கிற அந்த இடத்துல வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சிட்டு நல்லா அந்த இடம் காஞ்சி ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் வைக்கிற நெத்தி பொட்டை அதில் வைங்க. நீங்கள் ஸ்டிக்கர் பொட்டு இல்லைன்னா குங்குமம் எதுனாலும் அதுக்கப்புறம் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது நம்மளோட நெத்தி பகுதியில் அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி ஆகாது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குங்குமம் நெற்றி பொட்டு வைக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.